வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சே இல்ல.
யார்ப்பா அது சைடுல ஒரிஜினலான்னு கேட்டது?
ஒரிஜினல் தானே சொன்னாப்ல, சந்தேகப்படல.
நன்றி நன்றி. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளு கிளுப்பு
ஆட்டி ஆட்டி விடு, ஆட்டி விடு. கிளு கிளு வச்சிருக்க நீ.
கிளு கிளுப்பா. ஐயா என்னங்க நல்லா இருக்காடி? அந்த பேர் ஐயா நல்லா இருக்குங்கிறாரு. எப்படி இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்புடுக்கு?
கிளப்பிடுக்கா. இல்ல இளைஞர்களாம் இருக்காம்மா, நினைக்கிற மாதிரி இல்லை இன்னைக்கு. கிளப்பிவிடு,
இல்ல நான் இப்ப கிளப்புவேன். இங்க இருந்து ஒரு 10 பேர்த்தையாச்சும் கிளப்புவா? கிளப்புவோமா?
முடிஞ்சா கிளப்பிவிடு பாப்போம்.
பாப்போமே. யாராச்சும் பின்னாடி போனா ஆல்ரவுண்டுக்கு தான் வேலை கணக்கு எடுக்கிறது.
இதான் வேலையாங்களுக்கு.
ஆமா, இந்த பக்கம் மைக் செட்டுக்காரங்களுக்கு வேலை, யார் யார் பின்னாடி போறாங்கன்னு. நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம், தூக்கம் அல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ, ஒன்ன போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ, தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ, ஒன்ன போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ, வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் முதுகில தெரிஞ்சுக்கணும். அம்மாடி அதுக்கு அவசரமோ, நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானும்.
எண்ணிட்டியா?
சிக்கு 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 ஆ ஆ C C C C C C ஆ ஆ C C C C C C ஆ ஆ ஆ ஆ.
என்னாச்சு?
சீ. தண்ணி கேக்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா, அதான் தேவை நான் கொண்டு ஆசை குறைஞ்சதா. தண்ணி கேக்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா, அதான் தேவை நான் தந்து ஆசை குறைஞ்சதா. கொட்டி கிடக்குது பேரழகு, அதில் வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதுக்கென்ன அவசரமோ, நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானும். தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்சு சோத்த ஆற போடலாமா. நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். இந்த பக்கம் 5, அந்த பக்கம் 5.
பரசோட வந்திருக்க, ஏதாவது வாசிக்கிறமா நீங்க? அதை
என்னப்பா பர்சோட வருது? ஏப்பா ஏதோ லவ் லெட்டர் எதுவும் எழுதிருக்கீங்களா? வாய்ப்பு இருக்கா? விஜயகாந்த் எங்கள் அண்ணர் மணப்பாறை மணி டான்ஸ் அன்னைக்கு 101 ரூபாயா?
நீ எப்ப அண்ணியா நீயா உங்களுக்கு?
எப்ப அண்ணன் யார் அப்ப? எனக்காக அன்பளிப்பு 110 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த விஜயகாந்த் ரசிகர் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். சரி, இப்ப வந்த வேலை முடிஞ்சிச்சு. இப்ப நீங்கெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறது யார?
எம்கேஆர். ஏண்டா மானங்கட்ட பயல,
ஏய் என்னம்மா மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஏண்டா இவ்வளவு கூட்டம் இருக்கு, இன்னைக்கு இவனை அவமானப்படுத்தாம தொழிலை பண்ணிட்டு போலான்னு உள்ள மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிற. எப்பா சேனல்ல இதெல்லாம் நீங்க போடுறீங்க, கட் பண்ணீங்க, அடுத்து கேமராவை நொறுக்கி போடுவேன், நொறுக்கி.
என்ன போல போல கோபமா பேசிக்கிட்டு இருக்க?
சரி வந்து விஜி டான்ஸுக்கு தொட இவ்வளவு பெருசு இருக்கு, நானே எப்ப உள்ள பூந்து போத்தா மானங்கட்ட பையடா,
அரை டன்னு இருக்குமாம்ல. வெளில வெளியில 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 கோவப்படாத கோவப்படாத, வெளியில வரட்டும் வெளியில வரட்டும்.
வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன். அப்புறம் குசு விட்டா புருஷனுக்கு மூக்கு வெந்துருமா.
பைபாஸ் போயிருமா கட்டிலு
வேணா ஒரு நாளைக்கு நான் உடையில என் குண்டிக்கு பின்னாடி உன் மோரைய வச்சு பாரு.
கிறகம் அவருக்கு.
ஒரு டான்ஸை என்னென்ன பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும், மற்ற டான்ஸை பேசுவியாடா? ஏண்டா மானகட்ட பயல, மாமாக்கார பயல,
உன்ட்ட இருக்குது பேசுறாப்புல.
இவனுக்கு இவ்வளோ ரசிகர் நீங்கெல்லாம், இவ்வளோ கூட்டமும் எம்கேஆருக்கு மருதமணிக்குமா?
அப்புறம் என்ன,
அவன் என்ன செஞ்சு கிழிச்சான்னு இப்ப நீங்க கத்துறீங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், உள்ள அது ரசிகர் குரூப்பா விழா கமிட்டியாளரான்னு தெரியல, இவனுக்கு என்னமோ பெரிய முதலுறவு பண்ற மாதிரி ஒரு பை நிறைய செவ்வாழை பழம், ஒரு பை நிறைய மாதுளை. ஏன்டா மானகட்ட பையில உள்ள உட்காந்துட்டு மொழுக்கு மொழுக்குன்னு திங்கிறான்.
உன்னை சமாளிக்க தான் வேற எதுக்கு?
முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, என்னத்தை செஞ்சு கிழிச்ச நீ உள்ள செவ்வாழை போட்டு உள்ள திணிக்கிற? வாடா வெளியில, நீ எல்லாம் ஒரு பப்புன்னு. ஒண்ணு கூட வந்திருக்கு பாரு ஒரு தொண்டனைக்கு பொம்பளை இதை பார்த்துக்கிட்டே பவுடர் போடுற மருதமணி. வாங்கடா வெளியில, ரெண்டு பையில ஒன்னா வாங்கடா பாப்போம். என்னை ஏதாவது மேடையில அவமானப்படுத்தின ராதாகிருஷ்ணா புடிச்சு வாய டாரா கிழிச்சு போடுவேன், கிழிச்சு. மானங்கட்ட பையன், மல்ல கொட்ட பையன், கூட்டி கொடுத்த பையன்.
இங்க வாமா, இந்தமா, இங்க வா.
என்னங்க
இந்த ஓஹோன்னு பாட்டு படிப்பீங்கல்ல,
ஓஹோலாம் பாட மாட்டேன். எனக்கு பிடிச்ச பப்புனா ஓஹோ பாடுவேன். இவங்களுக்கு வேணா ராதாகிருஷ்ணனை பிடிக்கட்டும், ஓஹோன்னு கத்துட்டோம். நான் பாட மாட்டேன், கத்துங்க.
ஓஹோன்னு பாடினா தான் வெளியே வருவாப்ல. நீ ஓஹோ பாடு, ஓஹோ பாடு, ஓஹோ ஆமா பாடு.
இப்ப ஓஹோ பாடினாதான் வருவாரா? நீங்க ரசிகர்கள் தானே, ஓஹோ பாடினாதான் வருவாரா? உங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஓஹோ பாடுறேன், இல்லைன்னா இவன் அன்னைக்கு கொட்டையை ஏறி போட்டு நசுக்கி போடுவேன், நசுக்கி.
என் குலசாமியை கும்பிட்டு தான் எந்த வேலையும் பார்ப்பேன். ஏலே இது என்னடா பெட்டக்ஸா இளவட்ட கல்லாடா? ஆனால் ராதாகிருஷ்ணன் இதில் அடிபட்டு செத்தாத்தேன்னு நினச்சா நியூஸில் வருமானம். ஆனால் நீக்கிறக்காரன்லாம் இவள்கிட்ட போய் இழப்பு வாங்குவேன். அவனுக்கே ஒடிஞ்சிரும், அவனுடைய ரீடே ஒடிஞ்சிரும். இவன் எத்தனை வத்த கொல்ல காத்திருக்காளோ. வாங்க மிஸ்டர் சர்ச்சி மடுவு,
சொல்லுடா வெங்காய மாடு.
கொஞ்சம் குனிவேன் குனிவேன்.
ஏன் என்ன செய்ய போறியா? செஞ்சுட்டால அப்படியே போ.
இல்லை 2 பாயிண்ட் தான் சார்ஜ் செஞ்சு ஏற்றிக்கிட்டேன்.
என்னடா? ஏ என்னடா நீ எனக்கு ஆளாடா?
ஏய் வாடா. என்ன என்ன
போடா உள்ள
நான் ஆளில் மூங்கிக்கம்ப ஒடிச்சிட்டு வருவான்.
எடுத்துட்டு வா முடியலனா.
ஆனால் இவ லேசாக காலை தூக்குனா 8 பேர் தலை மிதிமான்றுவேன். Very dangerous coupling. நான் சாதாரண ஆள் கிடையாதுடி.
நீ என்ன பெரிய வெங்காயத்தை புடுங்குன புடுங்கி.
வெங்காயத்தை பிடுங்கினா தான் உங்க குழம்புக்கு நல்லா இருக்கேன்.
ஏ உங்க ஓத்தாங்க அம்மான்னு பேசுன அப்புறம் நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடான்னு காமிச்சு கொடுத்துருவேன்.
என்ன நான் வச்சிருக்க பொம்பளை சிலுக்கு, நீ வச்சிருக்கிறது பெரிய நீக்குறோ.
யாரு மருதமணியா?
அவன் சூத்து வச்சு
சூத்துவத்தி.
விஜி, என் ஆண் சிங்களம் அதிகரித்து உள்ள இந்த மேடை.
சொல்லு ராதா. சரி,
ஏன் என் பங்காளிபுரம் அங்கே கத்துறோம் தெரியுமா?
ஏன் கத்துறாங்க? எல்லாம் நீர் கடுப்பா?
அந்த கடுப்பும் எடுப்புங்களும் அது கடப்போ கத்தலை.
யாரு?
அவனே கத்த வைக்கிறதுக்கு அவன் நல்லா செய்வான்.
நான் நிக்கிறேன் விடிய விடிய.
ஆ
எங்க என்ன கத்த வை பாப்போம். நீ லைட்டை டோட்டல் லைட்டை ஆஃப் பண்ணுங்க கிராமத்துல.
ஏய் ஒன்னே ஒன்ன முடியாது. ஆஃப் பண்ணுங்க. 5 கேமரா இங்கே வாங்க.
நிப்பாட் வாங்க எல்லாம் ஜூம் பண்ணு. மலையாள படம் இப்ப எடு. காலையில வியூவர்ஸ் அதிகமா போகும்.
கிடையாது, நான் இன்னைக்கு விரதம்.
ஏன் என்ன விரதம்?
ஏன்டா என்னைய கொல்றதுக்கு இந்த குந்தாணி மாவை செய்யணும் வர்றான்.
அந்த குந்தாணி மகன் எதுக்கு போற?
ஏன் ஆண்டி அடிக்க வரீங்க?
ஏன்டா பேராண்டி நீ இடிக்க வர?
அக்கா அக்கா அக்கா.
ஆமா இப்ப.